ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ வந்து எங்கே வந்திருக்கோன்னா கொடைக்கானலில் ஃப்ளவர் ஷோ வந்திருக்கோம். இன்னையோட நம்ம முடியுது, லாஸ்ட் டே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், செமையாக ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு ஃப்ளவர் ஷோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மயில் ஸ்டேஷனில் இது பண்ணியிருக்காங்க. அதான் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக இருக்குது. நல்லா அழகாக வந்து இருக்குது. பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நல்லா சூப்பராக வந்து ஒரு இந்த கிளைமேட்டில் அதெல்லாம் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்து நம்ம வந்து ரெயின் காரணமாக வந்து ஒரு ரெட் அலர்ட் போட்டனால எல்லார் கூட்டமும் வந்து நம்ம கொடைக்கானல் நோக்கி நல்லா ஃப்ளவர் ஷோ வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு சிறப்பாக இருக்குது. அருமையான ஒரு ஷோ. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரை பற்றி ஃபுல்லாக என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் ஃபுல்லாக ஃப்ளவர் போட்டு ஒரு வரவேற்பு வரவேற்கிற ஒரு முறையில் நல்லா ஒரு முறையாக பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், அழகாக சூப்பராக பண்ணி இது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஃப்ளவர்லாம் வந்து நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. இதில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் பார்க்கணும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு சூப்பரான ஒரு இது ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளவர் போட்டு நல்லா அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக வந்து நல்ல ஒரு பசங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டு. நாங்கள் வந்து ஃபேமிலியோடு எங்கள் ஃபேமிலியோடு வந்தோம். எங்கள் ஃபேமிலின்னு சொல்ல வர்றது எங்கள் அம்மாவுடைய அப்பா தாத்தா அவருடைய ஃபேமிலியில் வந்தோம். நாங்கள் ஒரு மொத்தம் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் ஒரு மினி பஸ்ஸு ஒன்று வச்சுக்கின்னு அழகாக வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணோம். நல்லா ஒரு ஷோ நல்லா சூப்பராக அழகாக இருந்தது. ஃப்ளவர் எல்லாமே இதில் இதில் பார்த்தீங்க இப்போ பில்லெல்லாம் அழகாக கட் பண்ணி நல்லா ஒரு டிசைன் ஒரு பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு பசங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இது பண்ணியிருக்காங்க. இது நல்லா சூப்பரான ஒரு அழகாக நம்மள இருக்கிற சாமந்தி அவ்வளோ ஒரு சூப்பராக இவ்வளோ ஒரு அழகாக அருமையான இருக்குது. பார்க்கறதுக்கு உங்களுக்கே வியூ நல்லா ஒரு பிரமிட்டு பக்கமாக ஒரு இருக்கும். மக்கள் கூட்டமும் நல்லா வெயில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஒரே ஒரு இதாக இருக்குது. அழகாக ஒரு அருமையாக ஒரு இது பாருங்கள், நல்லா நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஒரு வியூ வியூ பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லேயே நல்லா முறையாக வரும். இது பாருங்கள், பூசணி இந்த வெள்ளரி பழம் இதெல்லாம் வச்சு ஒரு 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 விலங்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செ மிளகாய் ரகத்தில் வந்து ஒரு நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு அருமையாக சூப்பராகவும் பாருங்கள், ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் டேவே வந்துருந்தா இன்னும் வந்து அழகாக ஒரு சும்மா அருமையாகவே இருந்திருக்கும். நம்ம வந்து லாஸ்ட் டே வரதுனால எல்லாமே வந்து கொஞ்சம் மழை கம்மி தான் இங்கே கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும். ஆனால் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இது இருக்குது. ஒரு சூப்பரான ஃபுல்லாக வெஜிடபிள்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் இது போல் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரை நிறையா பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள், தோட்டக்கலைத்துறைன்னு எல்லாம் பாரம்பரிய காட்சின்ட்டு நல்லா சூப்பராக இது பண்ணி நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கிறது, அருமையாகவும் இருக்குது, நல்லா என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்குது. பாருங்க, சூப்பராகவும் அழகாகவும் ஒரு பிரமிட்டு பார்க்கவும் அருமையாக இருக்குது. ஆனால் மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சு கீழே ஃபுல்லாக வந்து சேதமாக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. இந்த கண்காட்சி ஸ்டாலில் நல்லா அருமையாக இருக்குது. இது இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலில் ஃபாரஸ்ட் வச்சு ஒரு நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் கொடைக்கானல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டே நம்மளுக்கு முடியுது. அதனால் வந்து சீக்கிரமாக வந்து வந்து பார்க்குறவங்க இன்றைக்கே பாருங்க. கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிறவங்க, சுற்றுலா இருக்கிற வீடியோ பார்த்துருங்க, வந்து பாருங்கள். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். பாய் பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.